வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் முருகப்பெருமான் நினைத்து இந்த எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனையுமே நீங்கி முருகப்பெருமான் நிச்சயம் நமக்கு ஒரு வழிகாட்டுவார். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், கந்தர் அலங்காரம், கந்த புராணம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் காட்டுறது அருணகிரிநாதருடைய திருப்புகழ் மூலமும் உரையும். மொத்தமாக இதில் 1300 பாடல்கள் பதம் பிரித்து ப்ளஸ் அதோட விளக்கமும் உங்களுக்கு வந்துடும். இது வந்து 6 புக்ஸாக உங்களுக்கு பகுதி 1, பகுதி 2 அப்படி பகுதி 6 புக்ஸாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ 6 புக்ஸ் வாங்க முடிஞ்சாலும் வாங்கலாம், இல்லை முதல் 3 பகுதிகள் வேணும்னாலும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதோட நம்மக்கிட்ட சிவபுராணம், திருவாசகம், பேக்கெட் சைஸில் கந்தசஷ்டி, வேல்மாறல் புக்கு கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு, இல்லைனா வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு, இப்போ ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு புக்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள், தடைகள், கர்ம வினைகள் இருந்தாலும் முருகப்பெருமானை நம்ம வணங்க வணங்க நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கர்ம பாவ வினைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அதோட மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், இந்த விரத நாட்கள் எல்லாமே, விசாக நட்சத்திரம், இது எல்லாமே வந்து முருகப்பெருமானுக்கு உரிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கையை வைங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக தீர்த்து உங்களுக்கு எல்லா நல்ல வழியையும் காட்டுவார். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் உங்கள் உடலில் ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் நிச்சயமாக கிடைக்கும். என்னென்னு பார்த்துடலாம். ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரம் தான். ஆனால் அதோடைய பவர் வந்து அந்த அளவுக்கு அதிகமானது. ஸோ அதனால் முழு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வந்து உங்களுக்கு திருப்புகழை நான் சொல்லியிருந்தபடி மூலமும் முறையுமா நம்ம கொடுக்கலாம். ஸோ வந்து நம்ம அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. Thank you.